சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஆசிரமத்துக்கு வந்திருக்கேன். அவர் அவர் ரொம்ப ஒரு குரு இருக்கார் இங்கே, நல்லா பார்த்துக்கிறாரு. இந்த ஆசிரமத்தில் வந்து ஆசிரமத்தில் வந்து நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன் வாழ்க்கையில். நான் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். என்னோடய பிரபஞ்சம் தான் என்னை கொண்டு வந்திருக்குன்னு நான் சொல்ல முடியும். என் குருவோட அருளால் நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்து நல்லா நேற்று ராத்திரி வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திருக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய சந்தோஷம் எனக்கு இல்லை. இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஃப்ரீடமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது எனக்கு வாழ்க்கையில். அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிட்டு, மகரிஷியை நான் பார்த்தோன்னுமே ஒரே சந்தோஷம் எனக்கு. உண்மையிலேயே அவரோட சக்தி இங்கே உட்காந்து தியானம் பண்ணும்போது அப்படி தான் இருந்துச்சு எனக்கு.
அன்பு குடும்பமும் நீளாயுள் உடல் நலம் நிறை செல்வம் மெய்ஞ்ஞானம் ஓங்கி சிறப்புற்று உள்ள நிறைவோடு உள்ளொளி பெருக்கி உண்மை பொருள் காண அன்பர்களே வாரீர். அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர், அன்பர்களே வாரீர்.